Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ சென்னா குருமா எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. சின்ன சின்ன வெங்காயம் ஒரு 10 கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. நாட்டு தக்காளி 3 கட் பண்ணி வச்சுட்டேன். தாளிக்கிறதுக்கு சோம்பு தூள், தனி மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன், தனி மல்லித்தூள் 3 ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், உருளைக்கிழங்கு போடலாங்க, கேரட்டு, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. ஒரு முடி தேங்காயில் சோம்பு கொஞ்சம், பூண்டு ஒரு 4 பல் போட்டிருக்கேங்க. நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இந்த சுண்டல் வந்து நம்ம வேக வச்சுக்க போகிறோம். என்னோடய குக்கர் 10 விசில் வந்தால் தாங்க நல்லா வேகும். 10 விசில் வச்சுக்கலாம். சோம்பு தூள் போட்டுக்கலாங்க. இது பொன்னிறம் ஆகட்டும். வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கணும். தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு கேரட்டு போட்டு ஒரு காய் போட்டு கேரட்டு, உருளைக்கிழங்கு, மிளகாத்தூள் போட்டு ஒரு 2 செகண்ட் ஃப்ரை பண்ணிக்கலாம். குழம்புக்கு சாப்பாட்டுக்கு வைக்கிற அரிசி ரெண்டாவது தண்ணி ஊற்றிக்கலாங்க. சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு தண்ணி கீழே ஊற்றிட்டேன். குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, கல் உப்பு சேர்த்திங்கன்னா ரொம்ப பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டல் வந்து நம்ம குழம்பு கொதிச்ச உடனே போட்டுக்கலாம். இது நல்லா காய்கறி வேகட்டுங்க. தேங்காயில் பூண்டு சோம்பு போட்டு அரைச்சதை இதில் ஊற்றிக்கலாங்க. இது ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாடை போகும், தேங்காயோட பச்சை வாசனை போகும். எல்லாம் தேங்காய் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் கொதி வந்துருச்சுங்க. சூப்பராக இருக்குது குழம்பு, நல்லா வாசனையாக கறி குழம்பு மாதிரி இருக்குதுங்க. சாப்பாடுக்கு தாங்க இப்போ செய்கிறேன். சாப்பாடு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இது அஞ்சுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து கிளைமேக்ஸ் சீன் வந்துட்டோம். இது மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோ.
அவ்வளோதாங்க.
video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ரொம்ப நன்றிங்க இந்த video பார்த்ததுக்கு. Thank you.